இருப்பது Dina Madai செய்திகள்.
தமிழக கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் மற்றும் ராணிப்பேட்டை ஆர் காந்தி அறிவுறுத்தலின்படி திராவிட முதல்வர் கழகத் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்று மார்ச் 1ல் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு மேல்விசாரம் நகராட்சிக்குட்பட்ட புதிய 18வது வார்டில் உள்ள ஆன்சா நகர் பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர்களுக்கு மதிய உணவாக சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. நகர கழக செயலாளர் KM.இமாயூன் தலைமையில் நகரமன்ற தலைவர் பொ குல்சர் அகமது முன்னிலையிலும் நகர அமைப்பு நிர்வாகிகள் ஜாபர் அகமது, அகமது பாஷா, இம்தியாஸ் அகமது, AK Jaber அலி, AB Muzammil Ilahi, மாவட்ட சிறுபான்மையின் நல உரிமை பிரிவு துணைத் தலைவர் VM.நபீஸ் அகமது, நகர இளைஞரணி அமைப்பாளர் கே முபாரக் பாஷா, கிளை கழக செயலாளர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகர அணிகளின் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டனர். Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பாரூக் பாஷா.